Stone presenting Vira, truly independent AI homes, 0% no other charges. போரூருக்கே இது புதுசு. அட் காட்டுப்பாக்கம் போரூர்.
இப்போ velmurugan போய் கட்டை எடுத்து டோல்கேட் அடிச்சு கொடுத்து அவர் கேஸ் வாங்கியிருந்தாரு, அவர் தலைவர் மக்களுக்காக நிற்கிறான்னு சொல்லி நம்ம ஓகேன்னு சொல்லலாம். கூட எத்தனை பேர்த்த கூட்டிகிட்டு போனார், எத்தனை சிறுவர்களை அதில் கூட்டிகிட்டு போனார். இவங்களோட தேர்தல் ஆதாயத்துக்காக நான் உங்களுக்கு இது எல்லாமே வந்து ஒரு அரசியல் தான். அந்த அரசியல் ரீதியாக அவங்களுக்கு தேவை ஒரு சீட்டோ இல்லை பெட்டியோ, அதுக்கு வந்து அவங்களோட மக்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. இந்த ஆய்வறிக்கை பத்தாது, கூடுதலாக சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ கூடுதலாக சப்மிட் பண்ணுறேன், இதில் வந்து இந்த குறை இருக்குப்பா, எங்களுக்கு இது சரியில்லை, நீங்கள் இன்னும் இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வாங்கன்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் அதையுமே சொல்கிறதில்ல. எதை கொடுத்தாலும் இது பத்தலை இது பத்தலை அப்படின்னா எதை தான் கொண்டு போய் கொடுக்குறது?
அகில உலக அளவில் நிறைய நாடுகள்லேயே வந்து பொறுப்பாளர் நியமித்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள். உலக அளவில் தன்னுடைய பிரான்ச்சஸை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா?
மாநில கட்சியாக தான் வந்து கட்சியை தொடங்கியிருக்கார் ஒழிய, அவர் நினச்சிருந்தாருன்னா தேசிய கட்சியாக கூட தொடங்கியிருக்காரு. ஸோ அவரோட வைப்ரேஷன் அவ்வளோதான் இருக்குது. vijay அண்ணாவுடைய அந்த தீர்வு அரசியலுக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான பாதையும் உருவாக்கி கொடுக்கும். அது போக மற்ற கட்சிகளுக்கும் வயிற்றுல புளிய கிடைக்கும்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செங்குந்தன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ்நாடு இளைஞர் கட்சியின் கொங்கு மண்டல செயலாளர் திரு அருண்குமார் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும். சூப்பர்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் கல்வி விருது விழாவை வந்து தொடர்ந்து 3 ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். குறிப்பாக 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளை, அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் விதமாக இந்த கல்வி விருது விழா வந்து நடைபெற்று வருது. ஆனால் இந்த முறை தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan அவர்கள் இந்த விழாவில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் குறித்து ஒரு சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்திருந்தார். இப்போ அது மிகப்பெரிய பேசுபொருளாகவும் மாறி நிற்குது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் பயங்கரமான பதிலடிகள் கொடுத்தாலும் கூட velmurugan அவர்கள் மன்னிப்பெல்லாம் நான் கேட்க முடியாது, நான் வந்து தமிழ் கலாச்சாரம் பண்பாடு இது குறித்து தான் வந்து நான் பேசினே தவிர அப்படிலாம் நான் பேச கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டார். ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் மீது புகார்லாம் போலீஸ் கம்ப்ளைண்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் இது மாதிரிலாம் சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இதை எப்படி பார்க்குறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் vijay அண்ணாவுடைய அந்த மாணவர்களுக்கான கல்விக்கு விருது வழங்கும் விழா. ஸோ இந்த 3 வருஷமாக தான் வந்து பெரிய அளவில் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. இது 3 வருஷமால கிட்டத்தட்ட 10-15 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி தொகுதி அளவில் கொடுத்தாலும் முதல்ல மாவட்ட ரீதியாக அந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதை பெரிய லெவலில் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மாணவர்களுக்கு இது ஒரு vijay அண்ணாகிட்ட போய் நம்ம அவார்டு வாங்கணும் அப்படிங்கிறனாலேயே நிறைய பேர் வந்து நல்லா படிக்கிறாங்க. அதை நம்ம ஸ்டேஜஸில் கூட பார்த்துருக்கோம், நிறைய மாணவர்கள் சொன்னதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால் இதில் ஒரு விஷயம் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிடுறேன். இந்த 3 வருஷமாக மட்டும் இல்லை, இது வந்து கிட்டத்தட்ட 10-15 வருஷமாகவே அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகமாக அந்த 3 வருஷமாக பண்ணுறாங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு இன்னைக்கு பேசு பொருளாக இருக்குங்கிறது எல்லோரும் பார்க்குறோம்.
velmurugan அண்ணன் அவரோட டாபிக் வரணும் அப்படின்னா, அவர் தன்னைத்தானே சொல்லிக்கிறாரு தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் கூட அதை தான் சொன்னீங்க. ஸோ அவங்க திமுக சிம்பிளில் போட்டியிடல இன்றைக்கி வந்து ஒரு திமுகவோட எம்எல்ஏ தவிர தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு அவருக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல தான் அவங்க ட்ராவல் பண்ண முடியும். ஸோ நம்ம எலெக்ஷன் கமிஷனோட ரூல் பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருந்தாலும்
ஏன் பதிவு செய்யப்பட்ட கட்சிங்க, தமிழ்நாட்டினுடைய அனைத்து கட்சி கூட்டத்துக்கெல்லாம் வந்து தனியாக வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு போயிட்டு தானே இருக்கு.
அது போயிட்டு தான் இருக்குது. ஆனால் அவர் எந்த சின்னத்தில் போட்டிட்டாருங்க?
சட்டமன்ற ரீதியாக உள்ள போகும்போது அவர் வந்து ஒரு திமுக எம்எல்ஏ,
அதுதான் இப்போ அவர் இருக்கிற திமுக எம்எல்ஏ தான். ஸோ அவர் வந்து கூட்டணியிலிருந்து இவரோட சின்னத்தில் போட்டியிட்டு இருந்தார் அப்படின்னா நம்ம அதை வந்து நம்ம எடுத்து வைக்கலாம். ஆனால் அவர் அவரோட சின்னத்தில் போட்டி இல்லை, அவர் போய் திமுகவில் உறுப்பினராக சேர்ந்து திமுகவோட சின்னத்தில் போட்டிட்டு இருக்கார். ஸோ அவர் வந்து திமுகவோட எம்எல்ஏவை தான் அவர் பார்க்கணும். அவருக்கு vijay அண்ணா மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில் அவர் vijay அண்ணாவை பற்றி பேசுகிறதே யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அவர் குழந்தைகளை பேசியிருக்காரு. ஸோ இன்றைக்கி 10th +2 படித்த மாணவர்கள் அவங்க வந்து சிறார்கள் தான். இன்றைக்கி அவர் சொல்லலாம் 16 வயசு கன்னி பெண்கள் அப்படின்னு எல்லாமே அவர் சொல்லலாம். நேற்று கூட ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு, பார்த்துருக்கேன். ஸோ கண்ணகி வழி வந்தவங்கெல்லாம் என்னை ஆதரிப்பாங்க, அப்போ அவர் ஆதரிக்காதவங்களாம் என்ன மாதிரியான பேச்சு இதெல்லாம்? அயோக்கியத்தனத்தின் உச்சம். ஸோ அவர் மேலே இன்னைக்கு திரு velmurugan அவர்கள் இனிமேல் வந்து போக்சோ velmurugan அழைக்கப்பட போறார். இதுதான் நடக்க போகுது.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி, இப்படிலாம் வந்து சொல்றது வந்து தவறு.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி தன்னோட மக்களை எப்படி பார்த்துக்கணும்? அவரு தன்னோட தன் சிறார்கள் அவங்க எல்லாமே 18 வயசு கீழே இருக்கீங்கள குழந்தைகளை அவங்க அவர் எப்படி பேசியிருக்காரு? இதை வந்து யாராவது ஏற்படுவீங்க? அது சொல்கிறாப்புல எங்கள் மகளிர் அணியை கூட்டிட்டு இங்கே சென்னை வருவேன், ஒரு சில இடங்கள்ல அவர் பேர் குறிப்பிட்டு சொல்கிறாரு, அங்கே வந்து நான் செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு சொல்லியெல்லாம் அவர் மேடையில் பேசுகிறாரு. ஸோ அந்த மேடை நாகரிகம் கூட கிடையாது. உண்மையாக சொல்லணும்னா ஒரு என்ன, நீங்கள் பதிவு செய்யப்பட்ட கட்சி, அந்த கட்சியோட தலைவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. இந்த டோல்கேட் சம்பவத்திலேயே பார்த்தீங்கன்னா அதனால எத்தனை இளைஞர்கள் அவங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிருக்கு, எத்தனை பேர் கேஸ் ஆயிருக்கு, இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்றுக்க போகிறான்? அவங்களோட வாழ்க்கைக்கெல்லாம் இவர் வந்து நான் பொறுப்புன்னு சொல்லி பொறுப்பேற்றுக்கிட்டாருங்க. அது
இல்லை, மத்திய அரசு அதிகமாக சுங்க கட்டணத்தை வந்து மக்களிடம் வந்து வசூலிப்பது மட்டும் நியாயம் அது?
சார் அதுக்கு எத்தனையோ சட்ட போராட்டங்கள் இருக்குது. இன்னைக்கு போராட்டம் பண்ணுறது
இப்போ தமிழ்நாடு இளைஞர் கட்சி என்ன சட்ட போராட்டத்தை நடத்திட்டீங்க?
சார், தமிழ்நாடு இளைஞர் கட்சி நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்கு. கிட்டத்தட்ட 2017 கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு
இல்லை, டோல்கேட்டுக்கு எதிராக என்ன போராட்டத்தை நடத்திக்கிட்டீங்கன்னு நான் கேட்குறேன் பர்டிகுலராக.
டோல்கேட்டுக்கு எதிராக இப்போது எங்கள் ஏரியாவில் எடுத்துட்டோம்னா அவனாசிபாளையத்தில் டோல்கேட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ ஊருக்குள்ளே டோல்கேட் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ சட்டத்துக்கு புறம்பா, அதாவது கான்ட்ராக்ட் முடிஞ்சு ரன் ஆகிற டோல்கேட்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரியான டோல்கேட்டு கோயம்புத்தூரில் டோல்கேட் நாங்கள் போராட்டம் பண்ணி அந்த டோல்கேட்டை வசூலை நிப்பாட்டியிருக்கோம். ஆனால் அதிகாரத்தில் இல்லாத நாங்கள் பண்ணுறோம். அதிகாரத்தில் இருக்க இந்த அரசு என்ன பண்ணியிருக்கு? இவங்க தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்துருந்தாங்க? ஏதாவது ஒன்று நிறைவேற்றிருக்காங்க, ஒரு சிலது, ஒரு பர்டிகுலர் ஒரு சிலது நிறைவேற்றிருக்காங்க. நிறைய
இல்லை, சென்னையை சுற்றி டோல்லாம் இல்லையே, தூக்கியிருக்காங்களே.
இல்லை, நான் இப்போ உள்ள சென்னைக்குள்ளே வரையில கூட நிறைய டோல் நான் பேமெண்ட் பண்ணிட்டு தானே வந்தேன்.
நீங்கள் செங்கல்பட்டு டோலை சொல்கிறீங்க, அதுக்குள்ள என்ன
செங்கல்பட்டுன்னு இல்லை, உள்ள சிட்டிக்குள்ளே இருக்க ஓகே, ஒரு சில கொஞ்சம் அதுதான் சொல்கிறேன், எல்லாமே பண்ணலன்னு சொல்ல ஒரு சிலர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது போக இன்னும் எத்தனை டோல்கேட்ஸ் இருக்குது, அந்த பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா?
சும்மா 1 2 எடுத்துட்டு நான் எடுத்துட்டேன்னு சொல்ல முடியாது. இப்போ டாஸ்மாக்கை மூட சொல்லி சொன்னால் ஃப்ரண்ட் கேட்டை மூடி பேக் கேட்டை ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அந்த கதையெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்கவே முடியாது. ஒரு சில டோலை எடுத்துட்டு எல்லாத்தையுமே நாங்கள் மூடிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்துக்கணும். இன்றைக்கி டோல் கேட்டோட ரேட் எவ்வளோ ஏறி இருக்கு? 30 ரூபா இருந்த டோல்கேட் இன்னைக்கு
இல்லை, சுங்க கட்டண வரி வசூல் வந்து மக்களிடமிருந்து அநியாயமாக பெறப்படுகிற ஒரு மிகப்பெரிய வரி வசூல், இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி பல ஆண்டுகளாக அந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்து வராங்க.
அதுக்கு வன்முறை கையில் எடுக்கலாமா? அது சட்டத்தில் இடம் இருக்கா? அதனால சட்டத்தின் மூலமாக பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க? அவங்களோட வாழ்க்கையெல்லாம் கேள்விக்குறியாக இருக்குது. அவங்களுக்கு ஒரு கேஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களால ஃபாரின் போக முடியாது. ஒரு வேலை ஃபாரின் வேலை அவங்களுக்கு
இல்லை, இதுக்கு முன்னாடி போராடி சாதித்த தலைவர்கள் எல்லாமே கேஸ் வாங்காம தான் அதிகாரத்தில் வந்து உட்கார்ந்தாங்களா?
தலைவர்கள் வேற. அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன், ஒரு தலைவர் எப்படி இருக்குங்கிற விஷயம்.
இல்லை, பல அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், தொண்டர்கள் அப்படிதான் அரசியலுக்கு வந்துட்டாங்களா? அரசியல் ஜெயிச்சிட்டாங்களா?
இல்லை நான் சொல்கிறத நீங்கள் அந்த பாயிண்ட்குள்ள வரல. தலைவர்கள் வேற. இப்போ தலைவர்கள், இப்போ velmurugan போய் கட்டை எடுத்து டோல்கேட் அடிச்சு கொடுத்து அவர் கேஸ் வாங்கியிருந்தா அவர் தலைவர் மக்களுக்காக நிற்கிறான்னு சொல்லி நம்ம ஓகேன்னு சொல்லலாம். கூட எத்தனை பேர்த்த கூட்டிகிட்டு போனார், எத்தனை சிறுவர்களை அதில் கூட்டிகிட்டு போனார், இதெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ளணும் இல்லையா? இப்போ எங்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட எங்கள் தலைவர் காமேசன் இருக்கார். ஒரு போராட்டத்தை கூட சட்டத்துக்கு எதிராக பண்ணாதீங்க, ப்ராப்பராக போங்க. 5 பேருக்கு மேலே கூடுனா நீங்கள் பெர்மிஷன் வாங்கணும், இது சட்டம். போய் ஸ்டேஷனில் பெர்மிஷன் வாங்க, ஒரு கூட்டம் நடத்துங்க. ஒவ்வொரு போராட்டம் அப்படி தான் பண்ணியிருக்காரு. யாரும் எக்காரணத்தை கொண்டு கேஸ் வாங்குறது வாங்கலாம், ஆனால் அதில் ஒரு நியாயம் இருக்கும். நீங்கள் சட்டத்துக்கு புறம்பாக செயல்படாதீங்க. இதுதான் வந்து தன்னுடைய தொண்டர்களை நேர்மையான வழியில் வழி நடத்துறது. முதல்ல சட்டத்தை மதிக்கணும். நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ, அவர் சட்டத்தை மதிக்கிறாரா? முதல்ல ஒரு மேடை நாகரிகம் இல்லாமல் எவ்வளோ கீழ்த்தரமாக பேசணுமோ அவ்வளோ கீழ்த்தரமாக பேசுகிறாரு. ஸோ இதெல்லாம் ஏற்புடையதாவே இல்லை.
ஜாதி சான்றிதழ்களில் இந்து என்கிற பெயரை நீக்குவது வந்து இந்து மத அழிப்பு நடவடிக்கையாகத்தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படிங்கிறதுல தமிழ்நாடு அரசு மீது பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் கோவை தெற்கு தொகுதி பாஜக எம்எல்ஏவும் பாஜக மூத்த தலைவருமான வானதி சீனிவாசன் அவர்கள். உங்களுடைய பதில் என்ன?
ஜாதி சான்றிதழில் இந்து நீக்க அந்த பேரை நீக்கிறது வந்து இந்து அழிக்கிறது தான். நம்ம என்னை கேட்டால் ஜாதி சான்றிதழ் இருக்கக்கூடாது. ஸோ இன்றைக்கி எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு இது எல்லாமே ஜாதியின் ரீதியில் கொடுத்தாலும் ஒரு இன்னைக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தேவை தான். ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த ஜாதிகள் ஒழிக்கப்படணும். ஸோ அதுக்கான நடவடிக்கைகள் நிறைய எடுக்கணும். ஜாதி ரீதியாக மட்டும் இல்லாமல் பொருளாதார ரீதியாக பின்தங்கியவங்களே கருத்தில் கொள்ளணும்.
ஜாதி சான்றிதழ் இருந்தால் தானே இடஒதுக்கீட்டுக்கு அது வந்து தகுந்த ஒரு விஷயமா மாறுது.
இல்லை அதுதான் நான் உடனே அதை எடுக்கணும்னு சொல்ல, என்னை கேட்டால் இந்த காலகட்டங்களில் அது ஜாதியை நீக்கி இருக்கணும். அப்போ நான் இடஒதுக்கீடை நான் ரத்து செய்யணும் அப்படிங்கிற அந்த பாயிண்ட்குள்ளே வரல.
இல்லை, இடஒதுக்கீட்டுக்கான அடிப்படை வந்து சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புல இருந்து ஜாதி சான்றிதழ் எல்லாமே அடிப்படை தேவைதானே?
இல்லை அது கரெக்டு தான். கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆயிடுச்சு சரிங்களா? இன்னும் வந்து அதே பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி தான் ஜாதி தலைவர்கள் கேட்குறாங்களோ இல்லையா? எங்கே இப்போ ஜாதி கட்சிகள் நிறையா இருக்குது. இன்றைக்கி திராவிட கட்சிகள் கூட அந்த ஜாதி கட்சிகள் கூட்டணியில் இருக்குது. அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாருமே தன்னோட ஜாதிக்கான அந்த இடஒதுக்கீடான பர்சன்டேஜ் அதிகப்படுத்தி தான் கேட்குறாங்களோ இல்லையா? இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, இன்னும் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க அவங்களோட தரம் உயர்ந்து வராமல் கீழே தாழ்ந்து தான் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் வந்து காட்டுது. இப்போது ஒரு 25% வந்து இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னா அது காலப்போக்கில் என்ன ஆகணும், ஒரு 15 வருஷம் 20 வருஷம் ஆகல அதோட பர்சன்டேஜ் குறையணும். ஸோ அப்போ தான் அவங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு முறையாக போய் சேருது, அவங்க அந்த இடஒதுக்கீடு மூலம் பயன்படுறாங்கன்னு அர்த்தம். ஆனால் அதை விட்டு போட்டு இது எங்களுக்கு பத்தல, இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு இது 25லேருந்து இங்கே 40-45% இவங்க போராட்டம் பண்ணி கேட்குற அளவுக்கு போயிருக்கு.
இல்லை, 25ல 45 யார் கேட்குறா?
இல்லை நிறையா கட்சிகள் சொல்கிறேன், இன்னைக்கு ஜாதி கட்சிகள் இல்லை நிறைய பேர் இன்னைக்கு அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க 45 கேட்டால் தான் உங்களுக்கு ஒரு 30, 25லேருந்து ஒரு 30 கிடைக்கும்.
இல்லை, 45% யார் கேட்குறான்னு நான் கேட்டேன். இருக்கிறதே 69 தாங்க.
எடுத்தோன்னே இப்போ
அதான் யார் கேட்குறாங்கன்னு நான் கேட்குறேன்.
இல்லை நிறைய கட்சிகள் இன்னைக்கு ஜாதி கட்சிகள் எல்லாமே பெரும்பாலும் நீங்கள் எல்லா மீட்டிங்லையுமே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 35% வேணும், 25% பத்தாது, இன்னும் எங்களுக்கு வந்து இந்த இடஒதுக்கீடு பர்சன்டேஜ் எச்சு பண்ணி கொடுங்க அப்படின்னு நான் ஒரு எக்ஸாக்டாக இவங்க கேட்குறாங்கன்னு சொல்ல நான் சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி அவங்களோட பர்சன்டேஜ் எச்சு பண்ணி தான் கேட்குறாங்களோ இல்லையா, எங்கள் சமூகத்து மக்கள் இந்த இடஒதுக்கீடுனால இன்னைக்கு பயன்பட்டுருக்காங்க, இவங்க எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே வந்துட்டாங்க, இடஒதுக்கீடு பர்சன்டேஜ் கம்மி பண்ணணும்னு கேட்டால் அவங்களோட சமூகத்து மக்களை அவங்க உயர்த்துறாங்கன்னு அர்த்தம். ஆனால் அதை மறைச்சு இவங்களோட தேர்தல் ஆதாயத்துக்காக நான் உங்களுக்கு இது எல்லாமே வந்து ஒரு அரசியல் தான். அந்த அரசியல் ரீதியாக அவங்களுக்கு தேவை ஒரு சீட்டோ இல்லை பெட்டியோ, அதுக்கு வந்து அவங்களோட மக்களை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கையில் நீங்கள் கேட்ட மாதிரி அந்த ஜாதி சான்றிதழில் இந்து அப்படிங்கிறத தாண்டி என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ். ஸோ இன்றைக்கி நிறையா நம்ம இப்போ காஷ்மீர் அந்த தாக்குதலில் கூட பார்த்தோம், இந்து முஸ்லீம் பிரச்சனை தான் இந்தியாக்குள்ளே நிறையா இருக்குது. ஸோ கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் முக்கியமாக காவல்துறை மற்றும் மிலிட்ரியில் இருக்கீங்க, இதில் சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு இந்த ஜாதியினோட அடையாளம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட பர்சனல் இது. ஏன்னா இவங்க ஒட்டுமொத்த இந்தியர்களுக்காக வேலை செய்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஜாதி இல்லை நான் சொல்கிறது அவங்களுக்கான அந்த ஜாதி சான்று
இல்லை, மிலிட்ரியில் அந்த அடையாளம் இல்லையே. மிலிட்ரி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்லாம் அந்த அடையாளம் இல்லையே.
நான் நீங்கள் வேறு பாயிண்ட் போகிறீங்க. நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ நான் வந்துட்டு போய் நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்துட்டு போய் மிலிட்ரியில் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஏர்ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணுறேன்னா ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஒர்க் பண்ணுற ஆள், அவ்வளோதான். பட் என்னோட ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கு இல்லையா, அப்போ ஏரியாவுக்குள்ளே வரையில் என்ன ஆகுதுன்னா, இது ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எங்கள் கொங்கு பெல்ட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சு, இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு சரிங்களா. ஒரு மிலிட்ரிக்காரர் தான், அவர் விடுப்பெடுத்து வராப்புல சரிங்களா.
ஓகே.
அவர் இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கார். அப்போது அவர் நைட்டு ட்ரிங்க்ஸில் இருக்காப்புல, அவர் தேவையில்லாத விஷயங்கள் வந்து அங்கே லோக்கல்ஸில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாரு. முஸ்லீம்ஸே இங்கே இருக்கக்கூடாது, யாரை கேட்டு முஸ்லீம்ஸ் எல்லாம் இங்கே வந்தீங்க. ஸோ இது ஒரு மிலிட்ரிக்கார பேசுகிற பேச்சு கிடையாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. ஸோ அவங்களுக்கு அந்த அடையாளம் இல்லாமல் ஒரு இந்தியராக, ஸோ காமன் ஒரு நான் எல்லாத்துக்கும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தை தான் பார்க்கணும். இவங்களுக்கு இந்த மாதிரி நான் இந்து, இவங்க பக்கத்தில் முஸ்லீம் விட்டது தப்பு இப்படின்னு பேசுகிற ஆளுகளுக்கு இந்த மாதிரி பாஜக வந்து துணையாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு அதுக்கான எதிர்ப்பு கண்டனம் வந்திருக்கு அப்படின்னா அங்கே இவங்களோட ஆதிக்கம் ஜாஸ்தியாக இருக்குது. அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. அவங்களோட வளர்ச்சிக்காக அதை பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான்.
கீழடி அகழாய்வுகள் குறித்த முடிவுகளை வந்து வெளியிட மத்திய அரசு ஏன் தயங்குகிறது அப்படிங்கிற ரீதியில பல்வேறு கட்சிகளும் கேள்வி எழுப்புறாங்க. உங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன?
கீழடியை பொறுத்த வரைக்கும் அவங்க கூடுதலாக டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு சொல்லல. எங்களுக்கு கூட இந்த ஆய்வறிக்கை பத்தாது, கூடுதலாக சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ கூடுதலாக சப்மிட் பண்ணுறேன், இதில் வந்து இந்த குறை இருக்குப்பா, எங்களுக்கு இது சரியில்லை, நீங்கள் இன்னும் இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கொண்டு வாங்கன்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் அதையுமே சொல்கிறதில்ல. எதை கொடுத்தாலும் இது பத்தலை இது பத்தலை அப்படின்னா எதை தான் கொண்டு போய் கொடுக்குறது? ஸோ அதுக்கான அந்த அங்கீகாரம் உடனே கொடுக்கணுங்கிறதான் எங்கள் தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட நிலைப்பாடும் கூட. அவங்களுக்கு பத்தலை அப்படின்னா அது எந்த உங்களுக்கு ஒரு ஆய்வறிக்கை இப்போ கார்பன் டெஸ்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ இதில் குறைபாடு இருக்குது அப்படின்னா இதில் எங்களுக்கு குறைபாடு இருக்குது, வேறு சர்டிஃபிகேட் கொடுங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இது ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு அப்படின்னு பார்க்க முடியாது, இது மொத்தமாக இந்தியாவோட பெருமை தான். இதுவும் அவங்களுமே சென்ட்ரலுமே என்ன பண்ணுது, தமிழ்நாடு தான் அப்படின்னு தமிழ்நாடு ஒதுக்கி தான் வைக்கிறாங்க இல்லையா?
இல்லை, இந்தியாங்கிறது 200 வருஷம் தானே, அதுக்கு முன்னாடி தமிழர்களாக தானே எல்லாருமே இருந்தோம்.
இந்தியாவுக்குள்ள தானே தமிழ்நாடு இருக்குது. நம்ம அப்படி தானே பார்க்கணும். எல்லாருமே நம்ம எல்லாருமே இந்தியர்கள் தான். தமிழர்கள்ங்கிறது நம்ம வட்டாரம் ஓகே, பட் ஆனால் நம்ம நேஷனாலிட்டி இந்தியா தான் அப்படிங்கள. இது இந்தியன் கவர்மெண்ட்டு அவங்களும் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்கிறேன். எங்கள் இந்தியாவுக்குள்ளே இருக்க தமிழ்நாடு கிட்டத்தட்ட 2000 வருஷம் பழமையானது அப்படிங்கிறத அவங்க இந்தியாவும் சேர்ந்து கொண்டாடணும்னு சொல்கிறேன். தமிழ்நாடு மட்டும் நான் சொல்ல, இந்தியாவும் சேர்ந்து கொண்டாடணும். அப்போ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் இவங்களுக்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை, இன்னும் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுக்கான வழிமுறைகளை அவங்க தான் முன்னெடுக்கணும். நீங்கள் கொடுங்க கொடுங்க நீங்கள் சொல்கிறத விட அவங்க அதுக்கான சொல்லணும். இல்லை உங்களுக்கு என்ன, உங்களுக்கு இதில் குறைபாடு இருக்குது, என்ன லேப்ஸ் பத்தலையா, இல்லை இது எந்த நாட்டுக்கு அனுப்பணும், அதெல்லாம் அதுக்கான ஃபண்ட் இல்லையா?
இல்லை, இவ்வளவு நாளாக இந்த சைட்லாம் வந்து ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. பல்வேறு ஆவணங்கள் வந்து கிடைச்சிருக்கு. பல்வேறு தரவுகளை வந்து எல்லாமே வரலாற்று ஆய்வாளர்கள், தொல்லியல் ஆய்வாளர்கள் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ இவ்வளவு எடுத்தும் கூட இந்திய அரசு அங்கீகரிக்க மறுக்குது அப்படின்னா அப்போ தமிழர்கள் என்கிற ஒரு வஞ்சக போக்கோடு அது நடந்துக்குதா அப்படிங்கிற பார்வை தானே எல்லா கட்சியும் முன்வைக்கிறாங்க.
அது உண்மைதான். அது இன்றைக்கி நேற்று இல்லை, எல்லாத்துக்குமே இருக்குது. அது அதே பார்வை தான் பொது தமிழ்நாடு இளைஞர் கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமான அதே பார்வை தான். ஸோ தமிழர்கள்னாலே இந்த இன்னைக்கு குறிப்பாக இருக்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு
இல்லை, தோண்ட தோண்ட கிடைப்பதெல்லாம் தமிழர் நாகரிகம் அப்படிங்கும்போது அதை வந்து ஏன் ஏற்கிறதுக்கு மறுக்கிறாங்க?
அவங்களுக்கு ஏன் அதுதான் நீங்கள் சொன்னதே தான். தமிழர்கள் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு வஞ்சனை போக்கு இருக்குது. அவங்களால இங்கே வந்து காலம் ஊன்ற முடியல, இங்கே மதவாதம் தலை தூக்குறதுக்கு மிகப்பெரிய ஒரு இடைஞ்சலாக இருக்கிறது இந்த தமிழர்களோட ஒற்றுமை. ஸோ இதை வந்து அவங்களுக்கு வெளியே கொண்டு வரதுல அவங்களுக்கு பெரிய அளவில் விருப்பம் இல்லை. இதுவே வந்து இதே ஒரு பீகாரோ இல்லை உத்தரப்பிரதேசம் இருந்துச்சுன்னா அவங்க அதுக்கான நிதிகளை பெருமளவு கொட்டியிருப்பாங்க. அதுக்கு என்னென்ன வேணுமோ இல்லை, எந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா கூட அதை வந்து அப்ரூவ் பண்ணிட்டு போயிருப்பாங்க.
இல்லை, நீங்கள் தானே சொல்கிறீங்க இந்தியனா பெருமை கொள்ளணும் நேஷனாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல தாய் வீடே ரொம்ப சீரழிஞ்சிருக்கும் போது அதன் பிறகு மாமியார் வீடு என்ன இக்கெட்டு கெட்டு போனால் என்ன பண்ணுன்னு தானே எல்லாருமே சொல்லுவாங்க.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். இதை வந்து சென்ட்ரல் அந்த மாதிரி பண்ணியிருக்கும்னு சொல்கிறேன். ஸோ அதை பண்ணதை வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு இவங்க அங்கீகாரம் கொடுக்காம இன்னும் டாக்குமெண்ட்ஸ் வேணுங்கிறத வந்து அவங்க சொன்னதை வந்து நான் ஆதரிக்கல. அதான் சொல்கிறேன், சென்ட்ரல் அதை தான் பண்ணுன்னு சொல்கிறேன். ஸோ இதையுமே நம்ம வந்து வலிமை எதிர்க்கிறோம் தான். ஸோ அவங்க என்ன சொல்லணும் அப்படின்னா, சப்போஸ் இது பத்தல அப்படின்னா அதுக்கான வழிமுறைகளை செஞ்சு கொடுக்கணும். இப்போ இங்கே இருக்கிற தொல்லியல் துறை ஆராய்ச்சி அதிகாரிகள் கூட இப்படியே காலம் தாக்குறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த ஒரு 5 வருஷம் இப்படியே போகுதுன்னு வைங்களேன், அந்த ஆராய்ச்சியில் இருக்க நபருக்கு ஏதோ ஒன்று நடக்கலாம், இல்லை அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகலாம், புதுசாக வராங்க திருப்பி ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இந்த இது இது இந்த இவ்வளோ சிக்கல்கள் இருக்குது. அப்போ இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கிடைக்குது அப்படின்னா அதுக்கான ரிப்போர்ட்ஸ் கொடுக்குறாங்க, அவ்வளோ ஆதாரங்கள் கொடுக்குறாங்க. அந்த ஆதாரங்களை வச்சு உடனே அதை அப்போ அதுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கணும். அதுக்கான அங்கீகாரம் கொடுக்கறதுக்கான ஆதாரங்கள் பத்தல அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் சொல்லணும். அதை விட்டு போட்டு பத்தில் நீ கொண்டு வா கொண்டு வந்தா என்னத்தை கொண்டு வருது? ஒரு ஒன்று கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்டால் பதில் சொல்லலாம். கேள்வியும் கேட்க மாட்டேன், பதிலும் கேள்வியே கேட்க மாட்டேன், ஆனால் நீ பதில் சொல்ல பதில் சொன்னால் நீங்கள் என்ன சொல்வீங்க? அதை தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுது. ஸோ இது அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு அவங்க எவ்வளோ சீக்கிரம் இல்லை, உடனடியாக அதை கொடுத்து தான் ஆகணும். இப்போ அவங்க பத்துலேயும் சொல்லியிருக்காங்க இல்லையா, பத்துலேன்னா அவங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் பத்துலேங்கிறத அவங்க வெளிப்படையாக சொல்லணும். அது சொன்னாங்கன்னா அதுக்கான ப்ராசஸ் பார்க்கலாம். அதை சொன்னாலுமே அதுக்கான வழிமுறைகளையும் அதுக்கான ஃபண்டையும் அவங்க தான் கொடுக்கணும். இன்னைக்கு தமிழ் வளர்ச்சித்துறைக்கு எவ்வளோ ஃபண்ட் ஒதுக்குறாங்கன்னு தெரியும், சமஸ்கிருதத்துக்கு எவ்வளோ ஃபண்ட் ஒதுக்குறாங்கன்னு தெரியும். தமிழ் வளர்ச்சித்துறை கிள்ளி போட்ட மாதிரியும் அங்கே உங்களுக்கு அள்ளி போட்ட மாதிரியும் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாமே கண்டிக்கக்கூடியது தான்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் சமூக ஊடக வலைதள பொறுப்பாளர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. மண்டல வாரியாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அப்புறம் மாவட்ட வாரியாகவும் நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனால் அதே சமயம் அகில உலக அளவில் நிறைய நாடுகள்லேயே வந்து பொறுப்பாளர் நியமித்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள். இப்போ வந்து இதை நம்ம பார்க்கும்போது உலக அளவில் தன்னுடைய பிரான்ச்சஸை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா?
இல்லை, இது நம்ம அப்படி பார்க்க முடியாதுங்க. ஏன்னா vijay அண்ணாவை பொறுத்த வரைக்கும் அவரோட அந்த ஒரு ஃப்ளோ எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ தமிழ்நாடு தாண்டி கேரளாலேயே ஒரு ரசிகர் இருக்காங்க, ஆந்திராலேயும் இருக்காங்க. ஸோ அவர் இன்னைக்கு மாநில கட்சியாக தான் வந்து கட்சியை தொடங்கியிருக்கார் ஒழிய, அவர் நினச்சிருந்தாருன்னா தேசிய கட்சியாக கூட தொடங்கியிருக்க முடியும். ஸோ அவரோட வைப்ரேஷன் அவ்வளோதான் இருக்குது. vijay அண்ணா அப்படின்னா இன்னைக்கு பெரும்பாலும் எல்லாத்துக்குமே தெரியும். உதாரணத்துக்கு சொல்ல போனால், நீங்கள் பெரியாரை பற்றி தமிழ்நாடு, கர்நாடகா தாண்டி ஆந்திரா தாண்டினா தெரியாமல் இருந்த நேரத்தில் பெரியாரை பற்றி vijay அண்ணா பேசினதுக்கு அப்புறமா தான் இந்தியா மட்டும் இல்லை வேர்ல்டு ஃபுல்லாக யார் இந்த பெரியார்னு பார்க்க ஆரம்பிச்சு.
இதுக்கு முன்னாடி திராவிட இயக்கங்கள்லாம் கொண்டு போய் சேர்க்கவே இல்லையா?
தமிழ்நாட்டை தாண்டி கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, ஆந்திராவை தாண்டி அவங்க கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. நீங்கள்
இல்லை, பகுஜன் சமாஜ் பார்ட்டி வந்து அவங்களுடைய ஆட்சி காலகட்டத்திலையும் சரி, அவங்க கட்சி நடத்துகிற கட்சி ஆஃபீஸ்லேயே வந்து நிறைய பெரியார் சிலைகள்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க உத்தரப்பிரதேசலாம்.
சார், நீங்கள் ஒரு அரசியல்வாதி கேட்டிங்கன்னா அவங்க
உலகளவில் பெரியார் அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஒரு பொறுப்பாளர்களை நியமித்து அதுக்கான உண்டான செயல்பாட்டோடு தான் இருந்துட்டு இருக்காங்க மக்களுக்காக.
சார் ரிசல்ட் என்னங்க? ரிசல்ட் என்ன? ரிசல்ட் ஒரு விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா? இப்போது நீங்கள் இப்போ எங்கள் கொங்கு பெல்ட்டில் வந்தீங்கன்னு வைங்களேன், இன்றைக்கி ஃபுல்லாக நார்த் இந்தியன்ஸ் வந்து ஜாஸ்தி. ஒரு ஹிந்திக்காரனாவது போய் பெரியார் யாருன்னு கேளுங்க, யாருக்கும் தெரியாது. நான் சொல்கிறது ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி, vijay அண்ணா வரதுக்கு முன்னாடி போய் கேட்டு பாருங்க, தெரியாது. இன்றைக்கி போய் கேளுங்க, இன்றைக்கி நார்த் இந்தியன் அவன் பெரியாரை பற்றி படிக்கிறான். ஸோ பெரியாரிசம்னா என்னென்னு அவன் பார்க்குறான். அதுக்கு காரணம் vijay அண்ணா தான். ஏன்னா அவர் ஒரு விஷயத்தை எடுத்தார் அப்படின்னா ரொம்பலாம் பேச மாட்டார், எல்லாத்துக்குமே தெரியும். கொஞ்சமாக பேசுவார், போயிடுவார். ஆனால் அது எவ்வளோ பெரிய தாக்கத்தை உண்டாக்குதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி வந்து vijay அண்ணா கட்சி ஆரம்பித்தது மாநிலத்துக்குள்ளே தான் ஒழிய, நினச்சிருந்தா அந்த மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி உலக அளவில் பிரான்ச்சஸ் வச்சுருந்தாலும் அது நம்ம தமிழ்நாட்டு மாநிலத்துக்காகத்தான் ஒழிய மற்றபடி உலக அளவில் கட்சியை கொண்டு போகிறதோ இல்லை வந்து இதெல்லாம் கிடையாது. மேபி ஃப்யூச்சரில் வேணால் ஒரு தேசிய கட்சியாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை நினச்சிருந்தானே vijay இப்போவே பண்ணியிருக்கலாம்.
இல்லை, திமுகவில் வந்து அயலக அணி அப்படின்னு சொல்லி இருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான பொறுப்பாளர் நியமித்து திமுகவுடைய கொள்கை சார்ந்து மக்கள் பணி சார்ந்து பல்வேறு விஷயங்களை வந்து அங்கே கொண்டு போய் நிறைய முதலீட்டாளர்கிட்ட சேர்க்குறாங்க. அதே போல் நாம் தமிழர் கட்சியிலையும் இது மாதிரியான பொறுப்பாளர் வந்து அங்கே வாழக்கூடிய வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய தமிழர்களுக்கான ஒரு அங்கீகாரமாக அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இயக்கமாக நிறைய இடங்கள் செயல்படுறது வந்து பார்க்குறோம். ஸோ அது மாதிரி முன்னெடுக்கிறாரான்னு நான் கேட்குறேன்.
இல்லை, ஆமாம், இன்றைக்கி தமிழர்கள் எல்லா நாட்டிலையுமே இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்னு தமிழ்நாட்டை சுருக்கிட முடியாது. தமிழ்நாடு நம்ம மாநிலம், இங்கே தான் நம்மளோட அதிகாரத்தை நம்ம பயன்படுத்த முடியும். மற்ற இடங்கள் அதிகாரத்தை பயன்படுத்த முடியாது. வெளிநாடுகளில் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு எம்எல்ஏவோ ஒரு சீஃப் மினிஸ்டரோ அவரோட அதிகாரத்தை அங்கே பயன்படுத்த முடியாது. ஆனால் அங்கே இருக்க தமிழர்களும் நம்ம மண்ணை சார்ந்தவங்க தான். அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும், அவங்களுக்கு ஒரு கட்டமைப்பு வேணும். அப்படிங்கிறனால அதை எல்லா கட்சியுமே பண்ணுவாங்க. ஸோ பெருசாக வளர்ந்து வர கட்சியும் எல்லாருமே அதை பண்ணுவாங்க. அதில் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை.
ஜூன் 22 vijay அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு வந்து அவர் நடித்த ஜனநாயகன் படத்தினுடைய டீசர் வெளியிடப்பட போகிறதா ஒரு செய்தியெல்லாம் வெளியாகிட்டு இருக்கு. அதே சமயம் பிறந்தநாள் முடிந்த பிறகு ஒரு மிகப்பெரிய சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. இந்த சுற்றுப்பயணம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்துமா?
கண்டிப்பாக இந்த சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம், இந்த அதான் ஜனநாயகம் இந்த படம் ஷூட்டிங்க்கு அப்புறம் எடுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ ஜூலை ஃபஸ்ட் வீக்லேருந்து அந்த சுற்றுப்பயணம் ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சர்வேஸ் போயிட்டுருக்கு. ஸோ தவெக சார்புலையும் சரி, அது போக நிறையா அவங்களோட ஆதரவாளர் தரப்புல இருந்தும் நிறையா சர்வேஸ், மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, ஸோ அந்த இதெல்லாமே போயிட்டுருக்கு. இந்த சுற்றுப்பயணம் மூலமாக மக்களை நேரடியாக அவர் சந்திக்க போகிறார். இந்த சர்வேவும் வச்சு ப்ளஸ் மக்களையும் நேரடியாக சந்திச்சு அது மூலமாக மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத கொடுக்க போகிறார். இங்கே எல்லாரும் மாற்று அரசியல் மாற்று அரசியலுங்கிறத பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ விஜயண்ணாவோட பயணம் மாற்று அரசியல் நோக்கி இல்லை, இங்கே தீர்வு அரசியலை நோக்கி இருக்குது. ஸோ இந்த நடைப்பயணங்கிறது விஜயண்ணாவுடைய அந்த தீர்வு அரசியலுக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான பாதையும் உருவாக்கி கொடுக்கும். அது போக மற்ற கட்சிகளுக்கும் வயிற்றுல புளிய கிடைக்கும். இது வந்து சொன்ன மாதிரி இந்த கல்வி வழங்கும் விழாக்கு அப்புறம் எப்படி மற்ற கட்சிகள்லாம் இன்றைக்கி வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு அலைகிறாங்களோ அதே மாதிரி விஜயண்ணா இந்த நடைப்பயணத்துக்கு அப்புறம் அந்த நெருப்பு அவங்களுக்கான வயிற்றுல எரியிற நெருப்பு இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆண்டிப்பட்டி திமுக எம்எல்ஏ மகாராஜன் அவர்கள் வந்து பெண்கள் மத்தியில் பேசும்போது ஓசியில் உங்களுக்கு வந்து பஸ் எல்லாமே விடப்பட்டிருக்கு, நீங்கள் ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் குறிப்பிட்டிருக்காரு. இந்த பேச்சு என்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. மக்களை வந்து ஏன் அப்படியெல்லாம் வந்து பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உங்களுடைய பார்வை?
இது இந்த மாதிரியான மக்களை கீழ்த்தரமாக நினச்சி பேசுகிற பேச்சு திமுக ஒன்றும் புதுசு கிடையாது. நம்ம தொடர்ச்சியாக பார்த்துருப்போம். இன்றைக்கி புதுசாக கிடையாது. இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் அந்த மாதிரி ஓசி பேருந்தில் பயணிக்கிறீங்க அந்த மாதிரி பேசின அமைச்சர்கள்லாம் கூட இருக்காங்க. அது வந்து அவங்களுடைய தரம் அவ்வளோதான். இது எல்லாமே இன்னைக்கு பெண்ணியம் பேசுகிற ஒரு கட்சி, பெண்கள் முன்னேற்றத்துக்கான பேசுகிற கட்சி, இன்றைக்கி பெண்களுக்கு நடக்கிற அத்தனை அநீதிகளுக்கு எதிராக அமைதியாக இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமாகிட்டே இருக்குது. அது குறிப்பாக சிறார்களுக்கு.
இது எல்லாமே அதிகமாகிட்டு தான் இருக்குது. குழந்தை திருமணம் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது, 55% பக்கம் இருக்குது. இதையெல்லாம் இந்த கவர்மெண்ட் டேட்டா தான் சார், நீங்கள் எடுத்து பாருங்கள், கவர்மெண்ட் டேட்டா தான்.
எந்த ஆய்வு சொல்லுது? இல்லை, எங்க எடுத்து காட்டுங்க, ஆதாரம் காட்டுங்க.
இல்லை அதான் காட்டுறேன்னா நீங்கள் கவர்மெண்ட் வெப்சைட்லேயே போய் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி தமிழ்நாட்டில் 55% குழந்தை திருமணங்கள் ஜாஸ்தியாக இருக்குது. சும்மாலாம் இல்லை. நான் தனிப்பட்ட முறையில் கிட்டத்தட்ட 4 திருமணங்கள் பக்கம் நான் திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் நாங்கள் நிப்பாட்டியிருக்கோம். இந்த திராவிட ஆட்சியில் மட்டும்தான். இதுக்கு முன்னாடி 10-15 வருஷங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. அதுக்கப்புறம் பெருசாக அந்த மாதிரி நடக்கல. ஏன் அந்த குழந்தை திருமணங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்களை கேட்டேன்னா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. என் பொண்ணை நான் வீட்டில் வச்சுட்டு இந்த அரசு இந்த அது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் என் பொண்ணை நான் தனியாக
இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய எல்லா பெற்றோர்களுமே வந்து குறைந்தது ஒரு 2 டிகிரி முடிச்சு ஒரு வேலைக்கெல்லாம் போனதுக்கு அப்புறமேல தான் வந்து மேரேஜ் அப்படிங்கிற ஒரு இதுக்கே கொண்டு போகிறாங்க. பெண்களுக்கு அதுக்கு பிறகுதான் வந்து மேரேஜை பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற டேட்டா எங்கே இருக்குன்னு எடுத்து காமிங்க முதல்ல.
இல்லை கரெக்டு தானே? இல்லை நான் உங்களுக்கு நான் தான் சொல்லிட்டேன், கவர்மெண்ட் வெப்சைட்லேயே இருக்குது, சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் உங்களுக்கு காமிச்சிடறேன்.
சரி, நீங்கள் எடுத்து அனுப்புங்க, நான் பப்ளிஷ் பண்ணுறேன்.
அது நான் உங்களுக்கு வேணா எடுத்து அனுப்புகிறேன். அதுவும் அதை பற்றி எந்த இது கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் 2 டிகிரி 1 டிகிரி படித்ததுக்கு அப்புறமா தான் கல்யாணம் முடிச்சு எல்லாத்தோட மைண்ட் செட்டு, பேரண்ட்ஸோட மைண்ட் செட்டு அதுதான். ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தைகள் பிறந்தாலே நமக்கு தேவையில்லாத வீண் செலவு, எவ்வளோ சீக்கிரமாக அந்த குழந்தைய கல்யாணம் 12, 13 வயசுலேயெல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த காலங்களில் அப்படி இருந்தால் அதெல்லாம் மாறி பெண்களுக்கான சுதந்திரம் வேணும், பெண்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா போராட்டங்களும் நிறையா சட்ட போராட்டங்கள் மூலமாக இன்றைக்கி பெண்கள் நிறையா வந்திருக்காங்க. அதில் நிறையா தலைவர்களோட பங்களிப்பு அதில் நிறையா இருக்குது. ஸோ இவ்வளோ தூரம் பெண்கள் வெளியே வந்து பெண்களுக்கு வீட்லேயும் பெரிய சப்போர்ட் கொடுத்து நீங்கள் படிமா, படித்து டாக்டராக நீங்கள் வெளிநாடுகள் தனியாக சர்வைவ் ஆகிற பெண்கள் நிறையா இருக்காங்க. ஸோ அப்படி வந்துட்டு இருந்த ஒரு காலகட்டம் மாதிரி மாறி இன்னைக்கு இந்த குறிப்பாக நான் சொல்கிற இந்த 4 வருஷத்தில் இன்னைக்கு பெண்கள் தனியாக நடக்கிறதுக்கு பயப்படுறாங்க, தனியாக வெளியே போகிறதுக்கு பயப்படுறாங்க, தனியாக வீட்டில் இருக்கிறதுக்கு பயப்படுறாங்க. எவ்வளோ கொலைகள் நடக்குது தெரியுங்களா கொங்கு பெல்ட்டில்? தனியாக வீட்டில் இருக்க தம்பதிகள், தனியாக வீட்டில் இருக்க பெண்கள், வயதானவர்கள் ரேப் பண்ணி கொலைப்படுறாங்க. ஸோ இது எல்லாமே இந்த திராவிட ஆட்சியில் தான் நடக்குது. இப்போ இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்கையில மக்கள் மனசில் ஒரு தகப்பனா ஒரு தாயை என்ன நினைப்பாங்க அப்படின்னா, என் பொண்ணு இப்படி வச்சு நான் வெளியே தாட்டி நான் எங்கே ஒரு வேலைக்கு போயிட்டு வரேன், நைட்டு ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு அப்படின்னா அதை அவங்களால தாங்கிக்க முடியாது. எவ்வளோ சீக்கிரம் அந்த பொண்ணு, எத்தனை நாள் நான் உயிரோடு இருப்பேன்னு தெரியாது, வயசை காலம் அவங்களுக்கு வயசாகிட்டே போகும். அப்போ என் பொண்ணை ஒரு சேஃப்டியான இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க மைண்ட் செட் வர்றது, என் பொண்ணை எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னா அவ்வளோ சீக்கிரம் தான் என் பொண்ணை நான் சேவ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான். அந்த ஒரு காரணத்தினால தான் சின்ன வயசுலேயே படிக்கிறதுக்கு முன்னாடி கல்யாணம் முடிச்சு கொடுத்துறாங்க. இல்லை கல்யாணம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் படிக்கிறதெல்லாம் இருக்காங்க. கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் கணவன்மார்கள் அவங்கள படிக்க வைக்கிறாங்க, அந்த மாதிரி இதுவும் இருக்குது. ஆனால் அந்த குழந்தை திருமணங்கள் நடப்பதற்கு இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள் இன்னைக்கு அது அந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. நீங்கள் சொல்ல நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு 4 கல்யாணத்தை திருப்பூரில் அந்த மாதிரி நிப்பாட்டியிருக்கோம். குழந்தை திருமணத்தை நாங்கள் நிப்பாட்டியிருக்கோம். இது இவ்வளோ நாள் யாருக்குமே அந்த மாதிரியெல்லாம் அந்த சைட்லாம் நடந்தே கிடையாது. எல்லாமே வந்து தென் மாவட்டங்கள்லேருந்து வந்து இங்கே வரவைங்க. இன்றைக்கி அவங்க இங்கே திருப்பூர் கோயம்புத்தூரில் வந்து வீடு இடம் வாங்கி வேலை கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு இடம் வாங்கி அந்த மாதிரி செட்டில் ஆனவங்க அவங்க பயப்படுறாங்க. எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க தம்பி, நாளைக்கு என் பொண்ணுக்கு ஏதாவது ஒன்றா நீங்கள் பொறுப்பேற்றிக்கலான்னு கேட்குறாங்க.
நம்ம இன்னைக்கு அதை வந்து ஆட்சியாளர்கள் தான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கணும். ஆனால் அவங்க அதை கண்டுக்கிறதே இல்லை, அதை பற்றி பேசுறது இல்லை. இது குறித்து முதல்வர்கிட்ட கேட்டால் அவர் என்ன சொல்கிறார், எங்கேயோ 1 2 நடக்குது, 1 2 நடந்தாலும் அது தப்பு தப்பு தாங்க. யாரோ ஒருத்தர் நடந்ததுங்க எங்கேயோ நடக்குது அப்படின்ட்டு போயிடலாமா? 1 2 நடந்தாலும் அது தப்பு தான். அந்த 1 2 தான் இன்னைக்கு 10 20 மாறுது. அந்த அந்த சம்பவங்கள் தான் இவங்களுக்கு அந்த குழந்தை சின்ன வயசுலேயே கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை பெற்றோர்கள் கொண்டு வந்து கொடுக்குது. மற்றபடி பெற்றோர்கள் வந்து என் சின்ன வயசுலேயே என் பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுத்துடணும் அப்படிங்க கொடுத்துட்டேன் வேலை முடிஞ்சது அப்படிங்கிறது இல்லை. பொண்ணோட பாதுகாப்பு கருதி சின்ன வயசுலேயே கல்யாணம் முடிச்சு எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு விடுமோ அவங்க முடிச்சு விட்ருவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வராங்க. ஏன்னா கேட்குறாங்க பெற்றோர்கள் நேரடியாக கேட்குறாங்க. இப்போது ஒரு சிங்கிள் பேரண்ட் இருப்பாங்க, வீட்டில் ஆம்பளை இருந்தால் பரவாயில்ல. இன்னைக்கு சிங்கிள் பேரண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு தனி லேடி வீட்டில் 2 பெண் குழந்தைய வச்சிருக்கு, அது வேலைக்கு போகும், இன்னொன்று சின்ன குழந்தையா இருக்கும், இன்னொன்று ஒரு 18 வயசு முடிச்சிருப்பாங்க, என்ன பண்ணுவாங்க, என்ன யோசிப்பாங்க சொல்லுங்கள்? இந்த பாதுகாப்பெல்லாம் சூழ்நிலையில் குழந்தையில வீட்டு வயசுக்கு வந்த பெண்ணை வீட்டில் விட்டுட்டு போக சொல்லுவாங்களா? இன்னைக்கு வயசு குழந்தையே எவ்வளோ கேவலம் மேடை ஏறி கொஞ்சம் கூட நான் கூச்சம் இல்லாமல் அவங்கள வந்து நீங்கள் கூட்டி கொடுக்கலான்னு ஒரு எம்எல்ஏ பேசுகிறார். இந்த லட்சணத்தை தான் அதை கண்டிக்கிறதுக்கு கூட இன்னைக்கு ஆளுங்கட்சியில் அவங்களுக்கு நேரம் இல்லை போல, இல்லை அவங்களுக்கு தெரியாமல் இருக்கான்னு தெரியல. இந்த லட்சணத்தில் இருக்கையில் மக்கள் என்ன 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 மாதிரியான ஒரு மனப்பான்மையில் இருப்பாங்க? அப்போ எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம்னா அப்போ ஒரு ஆண் துணை இருந்தது அப்படின்னா அந்த பெண் கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பா, அங்கே போய் படிக்கட்டுமே. படிப்பை நிப்பாட்டுறதுல யாருக்குமே வந்து விருப்பம் கிடையாது. ஆனால் என் பாதுகாப்போட படிப்பு வேணும்னு கேட்குறேன். அந்த பாதுகாப்பு இன்னைக்கு கேள்வி, பெண்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் டைரெக்டாக நீங்கள் பப்ளிக் கிட்ட போய் கூட கேட்கலாம். நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் பேசுறதுங்கிறது வேற, நீங்கள் டைரெக்டாக பப்ளிக் கிட்டே.
அதிமுக ஆட்சி காலத்துல சரியா இருந்துச்சு.
அதிமுக காட்சி இந்த அளவுக்கு இல்லை, இந்த க்ரோத் வந்து இந்த அதிமுக
உங்க பகுதியில தான் பொள்ளாச்சியில 200 பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க.
இன்னைக்கு நடக்கலைங்களா? இன்னைக்கு நடக்கல, இப்போ நேற்று நடந்திருக்கு. இப்போ ஒரு வாரத்துக்கு இங்கே சென்னையில் கொங்கு மண்டலம்.
இல்ல, அதே மேற்கு மண்டலத்துல தான் பெண்கள் வந்து அண்ணான்னு சொல்லியும் ஒரு கொடூரனால் வந்து மோசமா சீரழிக்கப்பட்டிருக்காங்க.
ம் ம் இல்லை, அதுதான் நடக்கவே இல்லைன்னு சொல்ல, இன்னைக்கும் அது நடந்துட்டு தானே இருக்குது. அது நீ அவங்க அதை சொல்லி தானே வந்தாங்க, அந்த மாதிரியெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி. அதுக்கப்புறம் நடக்காமையா இருக்குது தமிழ்நாட்டில்.
இல்ல, திமுகவை கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ற தமிழ்நாடு இளைஞர் கட்சி அதிமுக பக்கம் சாஃப்டா அணுகுறாங்களே, இன்னும் புரியலையே.
நாம இன்னைக்கு அவங்க ஆட்சியில் இல்லை சார். அவங்க ஆட்சியில் இருந்தால் சொல்லப்போனால் இந்த நாங்கள் அதிமுக ஆட்சியில் தான் வந்து மிகப்பெரிய போராட்டங்கள் தமிழ்நாட்டில் நடந்தது. அதில் தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட பங்கு மிகப்பெரிய அளவில் இருந்துச்சு. நிறைய போராட்டங்கள், அதாவது மக்கள் சார்ந்த போராட்டங்கள், மக்கள் விரோத திட்டங்கள் நிறையா செயல்படுத்தப்பட்டுச்சு. அதெல்லாமே வந்து
சரி, என்னென்ன போராட்டம் பண்ணீங்க சொல்லுங்க.
ஸ்டெர்லைட் போராட்டம் இருக்குது, சிட்கோ போராட்டம் இருக்குது. ஸோ பெண்கள் அந்த மாதிரி நம்ம லிஸ்ட்டு போட்டே போகலாம். உதாரணத்துக்கு இப்போ சிப்காட்டை எதிர்த்த போராட்டம் அப்போ மட்டும் இல்லை, இப்போவும் நடந்துட்டு தான் இருக்குது. கிருஷ்ணகிரியில் ஏடிஎம்கே பீரியட்லேருந்து அந்த விஷயம் போயிட்டு தான் இருக்குது. இவர் நேரடியாக கிருஷ்ணகிரி மாவட்ட தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட மாவட்ட நிர்வாகிகள் கிட்ட ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்துக்கு வந்தப்போ நேரடியாக வாக்குமூலம் கொடுக்குறாப்புல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இங்கே சிப்காட் வராது அப்படின்ட்டு. வந்ததுக்கப்புறம் அதுக்கான ஒர்க்கு போகுது. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் பசங்க மேலே குண்டாஸ் போட்டாங்க. காலையில் 3:30 மணிக்கு அரெஸ்ட் பண்ணாங்க, விவசாயிகளுக்காக போராடுறோன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த லட்சணத்தில் தான் டிஎம்கே இருக்குது.
புரியுதுங்களா? அதனால் இன்னைக்கு மக்கள் பெண்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த ஆட்சியில் தான் வந்து அதிகமாக இருக்குது. கொலைகள் அதிகமாக நடக்குது, அதுக்கான பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாமே நம்ம எதிர்க்க வேண்டிய இடத்துல இருக்கோம். அதிமுகவை எதுக்கலைங்கிறது இல்லை, அதிமுக அவங்க ஆளுங்கட்சியே இருக்கையில் எதிர்த்தோம். இன்றைக்கி அவங்க ஆளுங்கட்சியே இல்லை, எதிர்கட்சின்னு சொல்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சி இருக்கிற இடமே தெரியல. அப்படி இருக்கிறப்போ நம்ம அவங்கள பேசணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி மக்கள் ஒரு தண்டனை கொடுத்துட்டாங்க. அது தண்டனையும் சும்மாலாம் இல்லை, பயங்கரமான தண்டனையாக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி அவங்க இருக்கிற இடம் தெரியாமல் இருக்காங்க. அந்த அந்த ஸ்டேஜில் இருக்கவங்களை போய் நம்ம அவங்கள கொஸ்டின் பண்ணணுங்கிறது இல்லை. ஏன்னா இன்றைக்கி அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அந்த அதிகாரத்தில் இருக்கீங்க தப்பு பண்ணால் அவங்கள நோக்கி எங்களோட குரல்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி.